இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக அதிரடியான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். என்ன ஜோதிட தாள்களை பார்க்க போகிறோன்னா, 8வது மாதம் பிறந்துருச்சு. 8வது மாதத்துடைய ராசி பலனை தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஆக்சுவலி 2025 ஆண்டில் 7 மாதம் முடிந்து 8வது மாதமானது ஸ்டார்ட் ஆகுது. ஆண்டு பிறந்ததே தெரியல, டக்குன்னு 7 மாதம் ஓடி 8வது மாதம் பிறக்க போகுது. பிறக்கக்கூடிய 8வது மாதம் ஆகஸ்ட் மாதம். ஆகஸ்ட் மாதத்தில் கிரகநிலைகள் அப்புறம் யோகங்களோட அமைப்பில் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் என்ன நடக்குங்கிறத ஜோதிடர்கள் கணிச்சிருக்காங்க. அதன்படி இன்னைக்கு இந்த வீடியோவில் தனுசு ராசிக்காரங்களுக்கு கணிச்சிருக்காங்க. தனுசு ராசியில் பிறந்த நேயர்கள் இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களோட ராசிக்கு ஆகஸ்டில் என்ன கணிச்சிருக்காங்கங்கிறத இந்த வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அதை தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஆக்சுவலி நம்ம லைஃப்பில் நடக்கக்கூடிய எல்லா நல்லது கெட்டதுகளுக்கு காரணமே நவக்கிரகங்கள் தான். நம்ம நம்பினாலும் நம்பாட்டியும் அதுதான் உண்மை. நவக்கிரகங்கள் நமக்கு சாதகமான இடத்துல இருந்தால் சாதகமான பலன் கிடைக்கும். நவக்கிரகங்கள் நமக்கு பாதகமாக இருந்தால் அந்த இடம் வந்து நமக்கு ரொம்பவே மோசமாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி கிரகங்கள் எப்படி சாதகமோ பாதகமோ அதை பொறுத்து தான் நமக்கு பலன்கள் கிடைக்கும். சில நேரம் அதிர்ஷ்டம் நமக்கு வருவதற்கு நம்ம கண்டிப்பாக வந்து என்னதான் முட்டி மோதினாலும் கிரகங்கள் நமக்கு சாதகமாக இருந்தால் தான் அதிர்ஷ்டம் கிடைக்கும். அந்த மாதிரி ஒவ்வொரு டைமுமே கிரகங்கள் பொறுத்து தான் நம்ம லைஃப்பில் எல்லாமே வந்து நடக்கும். அதன்படி இப்போ இந்த ஆகஸ்ட் மாதம் கிரகநிலைகள் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், யோகங்களை உருவாக்குற மாதிரி அமைஞ்சிருக்கு. அதனால் உங்கள் தனுசு ராசிக்காரங்களுக்கு இதெல்லாம் நடக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ ஆகஸ்ட் மாதம் இந்த 2025 ஒரு மாதத்துக்கு நீங்கள் லட்சாதிபதியாக இருப்பீங்களா, உங்கள் ராசிக்கு ஜாக்பாட் ஆஃபர் இருக்கா இல்லையா என்பதை எல்லாமே இந்த வீடியோவில் வந்து கிரகங்கள் யோகங்கள் மூலிமா சொல்ல போகிறேன். ஸோ தனுசு ராசிக்காரங்க இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களோட ராசிக்கு என்ன பலன் கிடைக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஃபஸ்ட்டு என்னென்ன கிரக பயிற்சிகள் அப்புறம் யோகங்கள் இருக்குங்கிறத சொல்கிறேன். அதுக்கப்புறம் உங்களுக்கான பலனை இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்கலாம். ஆகஸ்ட் மாதத்தில் நிறைய கிரக பயிற்சி 2025 நடக்க போகுது. ஆகஸ்ட் மாதத்தில் இதனால் பல ராஜயோகங்கள் உருவாகும். இதற்கு காரணம் நடக்கக்கூடிய இந்த கிரக பயிற்சிகள் தான். ஆக்சுவலி இந்த கிரக பயிற்சிகளால் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எல்லா ராசிக்காரங்களுக்குமே அதிர்ஷ்டங்கள் உருவாக போகுது. அதில் தனுசு ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரியான அதிர்ஷ்டம் உருவாக போகுது அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் நீங்கள் அறிந்து கொள்ள போகிறீங்க. தனுசு ராசிக்காரங்க வீடியோவை வந்து அதனால் ஃபுல்லாக வந்து பாருங்கள். ஆக்சுவலி ஜோதிட கண்ணோட்டத்தில் இந்த ஆகஸ்ட் மாதம் மிகவும் சிறப்பானதாக இருக்குது. அதே போல் ஆன்மீக கண்ணோட்டத்திலையும் இந்த மாதம் சிறப்பானதாக இருக்குது. காரணம் என்னென்னா, ரக்ஷாபந்தன், ஜென்மஷ்டமி, ஆடிப்பெருக்கு, வரலட்சுமி விரதம், விநாயகர் சதுர்த்தி இந்த மாதிரி பல முக்கிய பண்டிகைகள் இந்த மாதத்தில் கொண்டாடப்படுது. அதனால் ஆன்மீக கண்ணோட்டத்தில் ஆகஸ்ட் மாதம் சிறப்பு வாய்ந்தது.
இதை தவிர சூரியன், புதன், சுக்கிரன், சனி ஆகிய கிரகங்கள் ஆகஸ்டில் சிறப்பு நிலைகளில் இருக்குது. மேலும் குரு, ராகு, கேது, செவ்வாய் ஆகிய கிரகங்களுடைய சஞ்சாரமும் வலுவாக இருக்குது. ஸோ இவங்கெல்லாம் எப்படி வலுவாக இருக்கிறாங்க அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு உங்களுக்கு சொல்லிடுறேன். அதுக்கப்புறம் இந்த கிரகங்களால் உங்களோட ராசிக்கு என்ன பலன் கிடைக்குங்கிறத அதிரடியாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு சூரியன். ஆகஸ்ட் மாதத்தில் முதல் பாதியில் சூரியன் கடக ராசியில் சஞ்சரிப்பார். ஆகஸ்ட் 17 அன்னைக்கு சூரியன் கடக ராசியிலேருந்து தனது சொந்த ராசியான சிம்ம ராசிக்கு பயிற்சி ஆவார். இது சிம்ம ராசிக்கு பலம் சேர்க்க போகுது. அப்புறம் புதன், சுக்கிரன், செவ்வாய் இந்த கிரகங்களுடைய சஞ்சாரம். இதில் ஃபஸ்ட்டு புதன். இவர் ஜூலை 18 அன்னைக்கே கடகராசியில் வக்ர பயிற்சி அடைந்துட்டார். ஆகஸ்ட் 11 வரைக்குமே வக்ர நிலையில் இருப்பார். இதுக்கு நடுவில் ஆகஸ்ட் 3ஆம் தேதி புதன் பகவான் கலஸ்தரஸ்தானத்திலேருந்து தனுசு ராசிக்கு அஷ்டமஸ்தானத்துக்கு மாறுறாரு. அப்புறம் ஆகஸ்ட் 30ஆம் தேதி புதன் கடகராசிலேருந்து சிம்ம ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. அப்போ புதன் சிம்ம ராசியில் செப்டம்பர் 15 வரைக்கும் இருக்க போகிறாரு. அப்புறம் புதனை தொடர்ந்து சுக்கிரன். ஆகஸ்ட் 2025 சுக்கிரன் மிதுனத்திலிருந்து கடகராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. அப்புறம் செவ்வாய். ஆகஸ்ட் மாதம் முழுவதும் செவ்வாய் ஒரு குறிப்பிட்ட ராசியில் சஞ்சரிப்பார். கடகராசிக்கு மூன்றாவது வீட்டில் செவ்வாய் சஞ்சரிப்பது நல்ல பலனை தரும். ஸோ செவ்வாயுடைய சஞ்சாரம் வலுவாக இருக்க போகுது. அப்புறம் செவ்வாயை தொடர்ந்து குரு, சனி, ராகு, கேது இந்த கிரகங்களுடைய சஞ்சாரம். இதில் குரு மிதுன ராசியில் சஞ்சரிப்பார். ஆகஸ்ட் 13 வரை ஃபஸ்ட்டு ராகுவின் நட்சத்திரத்திலும் அதன் பிறகு குருவின் சொந்த நட்சத்திரமான புனர்பூசத்தில் இருப்பார். இது கலவையான பலன்களை கொடுக்கும். ஆகஸ்ட் 13க்கு பிறகு குருவினால பலன்கள் உங்களுக்கு சிறப்பாக இருக்க வாய்ப்பு இருக்குது. அப்புறம் சனி பகவான் மீன ராசியில் சஞ்சரிப்பார். இவர் ஃபஸ்ட்டு ஆகஸ்ட் 3 வரை கேதுவின் துணை நட்சத்திரத்திலும் அதன் பிறகு புதனின் துணை நட்சத்திரத்திலும் இருப்பார். ஆனால் ஆகஸ்ட் 3க்கு பிறகுதான் சில சாதகமான பலன்களை சனி உங்களுக்கு கொடுக்க இருக்கிறார். அப்புறம் ராகு கும்பராசியில் சஞ்சரிப்பார். குரு ராசியில் ராகு இருப்பது பொதுவாகவே சாதகமான பலனை இந்த மாதம் தரும். அப்புறம் கேது சிம்ம ராசியில் சஞ்சரிப்பார். ஃபஸ்ட்டு ஆகஸ்ட் 4 வரை கேது தனது சொந்த துணை நட்சத்திரத்திலும் அதன் பிறகு புதனின் துணை நட்சத்திரத்திலும் இருப்பார். இது கலவையான பலன்களை இந்த மாதம் கொடுக்கும். இப்படி ஆகஸ்டில் கிரகங்களுடைய ராஜாவான சூரியன் கடகராசியில் இருப்பார். பின்னர் ஆகஸ்ட் நடுப்பகுதியில் சூரியன் சிம்ம ராசிக்கு நுழைவார். சுக்கிரன் மிதுனம் மற்றும் கடகராசியில் இருப்பார். செவ்வாய் கன்னிராசியில் இருப்பார். சனி மீனராசியில் வக்ரகதியில் இருப்பார். புதன் பயிற்சி அடைந்து பின்னர் மறையோ. இந்த கிரகங்களுடைய நிலை மாறுறதுனால பல நல்ல மற்றும் கெட்ட யோகங்கள் இந்த மாதம் உருவாகும். இதில் விபரீத ராஜயோகம், கஜலட்சுமி ராஜயோகம், லட்சுமி நாராயண யோகம் உருவாக போகுது.
இதனோட அடிப்படையில் தான் உங்கள் ராசிக்கான பலன்கள் குறிப்பிடப்பட்டிருக்கு. ஃபஸ்ட்டு பொதுவாக என்ன நடக்குங்கிறத சொல்கிறேன், அதுக்கப்புறம் உங்களோட நட்சத்திரத்துக்கு ஏற்ப டீப்பாக என்ன நடக்குங்கிறத சொல்கிறேன். ஸோ தனுசு ராசிக்காரங்களுக்கு ஆகஸ்டில் வரக்கூடிய ராஜயோகம் நிதி லாபத்தை தரும். உங்களுக்கு புதிய வேலை கிடைக்க செய்யும். வியாபாரிகளுக்கு கூட இது ஒரு நல்ல நேரம். உங்களுக்கு பெரிய லாபம் கிடைக்கும். லக்ஷ்மி தேவியினருடைய அருள் உங்கள் மீது இருக்குது. அதனால் நீங்கள் தொட்ட காரியம் எல்லாமே வந்து தொடங்கும். ஸோ பொது பலனாக உங்களுக்கு இந்த மாதிரி குறிப்பிடப்பட்டிருக்கு. இப்போ உங்களோட நட்சத்திரத்துக்கேற்ப டீப்பாக என்னங்கிறத ஷேர் பண்ணுறேன். உங்களோட நட்சத்திரத்துக்கேற்ப டீப்பாக என்னங்கிறத தனுசு ராசிக்காரங்க தெரிஞ்சுக்குங்க. ஃபஸ்ட்டு தனுசு ராசி மூலமில் பிறந்தவங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இதில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதம் மிக சிறந்த பலன்கள் உழைப்பின் மூலம் அடையலாம். நண்பர்களுக்கும் உற்றார் உறவினர்களுக்கும் தேவையான உதவிகளை செய்து மனநிறைவு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அடையலாம். ஸோ மனநிறைவு அடைவதற்கு கண்டிப்பாக அவங்களுக்கு தேவையான உதவிகள் வந்து செய்யுங்க. அதுதான் ரொம்ப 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 முக்கியம். ஸோ ஒரு சிலருக்கு உதவிகள் செய்கிறது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நல்லதாக இருக்கும். இப்போ மூலமில் பிறந்த உங்கள் ராசிக்கு அந்த மாதிரி அமைந்திருக்கு. குடும்பத்தில் திருமணம் போன்ற சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். மழலை செல்வம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். ஸோ மூலமில் பிறந்த தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த மாதிரி அதிர்ஷ்ட பலன்கள் கிடைக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. அப்புறம் பூராடம்ல பிறந்த தனுசு ராசிக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. பூராடம்ல பிறந்த தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் உங்கள் எதிரிகளால் பலம் வந்து குறையும். வீடு வாகனம் வாங்கக்கூடிய யோகம் உண்டாகும். தர்ம காரியங்களில் ஈடுபடும் போது நல்ல ஒரு பலன் கிடைக்கும். மன அழுத்தம் உங்களுக்கு மறையும். சிந்தனையில் கூட உங்களுக்கு தெளிவு உண்டாகும். பெண்களுக்கு கூட நீங்கள் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். அரசியல்வாதிகள் கட்சி தலைமையின் ஆணையை மீறி செயல்படக்கூடாது. கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு வெளிநாட்டிலிருந்து புது நிறுவனங்கள் உங்களுக்கு வாய்ப்பளிக்கும். மெயினாக மாணவர்கள் மற்றவர்களை அனுசரித்து செல்வது நல்லது. அப்போ தான் கல்வியில் திருப்தி உண்டாகும். இது பூராடமில் பிறந்த தனுசு ராசிக்கு சொல்லப்பட்ட பலன். இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. அப்புறம் உத்திராட 1ஆம் பாதத்தில் பிறந்த தனுசு ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. உங்களுக்கு இந்த மாதம் சகோதர சகோதரிகள் மற்றும் நண்பர்கள் மூலமாக நன்மை அடைவீங்க. புதிய சொத்துக்களை வாங்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக வாங்க முடியும். ஆன்மீக பெரியோர்களை சந்தித்து அவர்களுடைய ஆசைகள் பெற முடியும். உங்கள் தோற்றத்தில் பொலிவு உண்டாகும். புத்திசாலிகள் நட்பை பெற்று பலனடைவீங்க. அந்த மாதிரி உங்களுக்கு சூப்பராக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நேரம் இருக்குது. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் அலுவலக வேலையாக அலைய வேண்டியது இருக்குது. புதிய பொறுப்புகள் சிலருக்கு கிடைக்கலாம். வெளிநாடு முயற்சிப்பவர்களுக்கு அனுகூலம் கிடைக்கும். குடும்பத்தில் சகஜ நிலை காணப்படும். உறவினர்கள் மூலம் நல்ல தாள்கள் வந்து சேரும். கணவன் மனைவிக்கிடையே இருந்த இடைவேளை குறையும். ஸோ இந்த மாதிரி சில அதிர்ஷ்ட பலன் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ தனுசு ராசிக்காரங்க உங்களோட நட்சத்திரத்துக்கு ஏற்ப இந்த ஆகஸ்டில் இந்த மாதிரியான பலன் கிடைக்கும் என்பது உங்களுக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு.
குறிப்பிடப்பட்டதை தெளிவாக இந்த வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. இதை நீங்கள் பார்த்து பலனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பலனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் தனுசு ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த ஃபுல் வீடியோ பார்த்து ஆகஸ்ட் மாதம் என்ன நடக்குங்கிறத தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான வீடியோ உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you.